கலப்படம் கலப்படம் எங்கும் எதிலும் கலப்படம், அதை எடுத்து சொன்னாலே புலப்படும். கலப்படம் கலப்படம் எங்கும் எதிலும் கலப்படம், அதை எடுத்து சொன்னாலே புலப்படும். கலப்படம் கலப்படம். கஷ்டப்படும் தொழிலாளரோடு கருங்காலி கூட்டம் கலப்படம். கஷ்டப்படும் தொழிலாளரோடு கருங்காலி கூட்டம் கலப்படம். முதலை கண்ணீர் வடிக்கும் தலைவன் முதலாளியிடம் கலப்படம். முதலை கண்ணீர் வடிக்கும் தலைவன் முதலாளியிடம் கலப்படம். கலப்படம் கலப்படம் எங்கும் எதிலும் கலப்படம். ஆழாக்கு பாலினிலே அரைப்படி தண்ணி கலப்படம். அரிசியிலே மூட்டைக்கு அரை மூட்டை கல்லு கலப்படம். அருமையான நெய்யினிலே சரி பாதி டால்டாவும் கலப்படம். காப்பி கொட்டையில் புளியங்கொட்டை முழுக்க முழுக்க கலப்படம். கலப்படம் கலப்படம் எங்கும் எதிலும் கலப்படம், அதை எடுத்து சொன்னாலே புலப்படும். கலப்படம் கலப்படம். நல்ல தமிழ் படத்தினிலே நாலு பாஷை கலப்படம். அந்த படத்தில் நடிக்கும் ஸ்டார்களுக்கு பாடும் குரல் பிளேபேக் கலப்படம். ஓ மின்னும் அழகிகள் கூட்டத்திலே பவுடர் மேக்கப் அழகிகள் கலப்படம். உண்மை வீரர்கள் வாழும் நாட்டினிலே சில வெத்து வேட்டுகள் கலப்படம். எல்லாம் கலப்படம் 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 எங்கும் எதிலும் கலப்படம், அதை எடுத்து சொன்னாலே புலப்படும். கலப்படம் கலப்படம். கஷ்டப்படும் தொழிலாளரோடு கருங்காலி கூட்டம் கலப்படம். கஷ்டப்படும் தொழிலாளரோடு கருங்காலி கூட்டம் கலப்படம். முதலை கண்ணீர் வடிக்கும் தலைவன் முதலாளியிடம் கலப்படம். முதலை கண்ணீர் வடிக்கும் தலைவன் முதலாளியிடம் கலப்படம். கலப்படம் கலப்படம்.